அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமானது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதாவது நம்முடைய நிறைவேறாத கோரிக்கைகள் சீக்கிரமாக வந்து நிறைவேறணும், நம்முடைய தீர்க்கவே முடியாதுன்னு நினைக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நொடியில் தீரணும், நம்முடைய மலை போல இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் உடைந்து சிறு தூளாக மாறணும், சூரியனை கண்ட பனி போல விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் வீட்டில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானுடைய அற்புதமான பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் எல்லாமே வந்து இருக்குது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தனி சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது இதை விட பெருசு, இது இதை விட சின்னது அப்படின்ட்டுலாம் எதையுமே சொல்ல முடியாது. ஓம் முருகா, ஓம் சரவண பவங்கிற மந்திரத்துக்குமே அற்புதமான பலன்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது வேல்மாறல் அப்படிங்கிறது ஒரு ஜெட்டு எவ்வளோ வேகத்தில் பறக்குமோ, ஒரு புயல் எந்த வேகத்தில் கரையை கடக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். வேல்மாறல் வந்து வீட்டில் தினந்தோறும் படிக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் வேல் வச்சு முறைப்படி வழிபாடு செஞ்சு படிக்கிறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை கொடுக்கும். எல்லாத்து வீட்லேயுமே பார்த்திங்கன்னா அந்த வேல் அப்படின்னு ஒன்று இருக்காது இல்லையா? நீங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பூஜை அறையில் சந்தனத்தை கொண்டு ஒரு வேல் மாதிரி சுவற்றிலேயே நீங்கள் வரைஞ்சி வச்சு அதன் முன்னாடி அமர்ந்து கூட இந்த பதிகத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். வேலுங்கிறது முருகப்பெருமான் கையில் இருக்கிற ஆயுதம் மட்டும் இல்லைங்க, நம்ம காக்கக்கூடிய ஒரு கவசமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை மட்டும் இல்லாமல் இதை படிக்கிறவங்களுடைய வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கும் வீட்டை சுற்றியுமே இது ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி நாலு பாடல்கள் வந்து இருக்குது. அதாவது பதினாறு பாடல்களையே திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி ஒவ்வொரு பேராகிராஃபாக மாற்றி மாற்றி போட்டு மொத்தம் அறுபத்தி நாலு பாடல்களாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. தினந்தோறும் பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த அறுபத்தி நாலு பாடல்களை படிப்பதனாலும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். தினந்தோறும் படிக்க முடியலனா கூட செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் படிக்கும்போதும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு பெரிய கோரிக்கை, இது நடந்தால் என் லைஃபே நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒன்று நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் பாடல் வரிகளை நீங்கள் படிக்கும்போது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து அதுக்குள்ளேயே அந்த விஷயம் வந்து நடந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். உங்களுக்கு படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, என்னுடைய உச்சரிப்பு வந்து சரியாக வராது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நீங்கள் வந்து யூடியூப்பில் வீடியோக்கள் எல்லாம் இருக்குது, அதில் கூட நீங்கள் வந்துட்டு வேல்மாறல் போட்டுவிட்டு நீங்கள் முருகன் வழிபாடு செய்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும்.
என்னதான் வந்துட்டு நம்ம யூடியூப்ல வீடியோ போட்டு விட்டோம்னாலும் நம்ம வாய் வழியாக ஒரு மந்திரத்தையோ ஒரு பாடலையோ சொல்லும்போது நம்ம உடம்புக்குள்ள அதனுடைய அதிர்வலைகள் அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்கும். நல்ல நல்ல மாற்றங்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல உள்ள சக்கரங்கள் எல்லாமே நல்ல ஆக்டிவேட் ஆகும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். அது இது வந்து கவனத்தோட படிக்கிறவங்க வேல் போன்ற உருவத்தை அவங்க முன்னாடி முருகப்பெருமான் ஏற்படுத்தி தருவாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது படிக்கிறவங்களே வந்து ஒரு வேலா காட்சி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதுக்கு வந்து சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த அறுபத்தி நாலு பாடல் வரிகளையும் எங்களால் படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், எங்களால் அந்த மாதிரி சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய செவ்வாய், கிருத்திகை, சஷ்டி திதி அன்னைக்காவது நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிறேன் இந்த பவர்ஃபுல்லான நான்கு வரிகளையாவது நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பாடல்களுக்கும் நடுவில் வந்து கண்டிப்பாக இந்த நான்கு வரியை சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தொடர்ந்து வந்து இது வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான வரிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலு வரிகளை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கே வந்து நமக்கு சஷ்டி திதி வந்து துவங்குது. அதுவும் இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்குது. இரவு நமக்கு சஷ்டி திதியும் துவங்குது. கரெக்டாக இந்த நாளில் இந்த வீடியோ வந்து உங்கள் கண்லேயும் வந்து பட்டிருக்குது. நீங்கள் இன்றைக்கே கூட வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு இதை ஒரு முறையாவது சொல்லி பாருங்களேன், அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியானது நாளை இரவு எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நாளில் எப்போ உங்களுக்கு முடியுமோ அப்போ இதை ஒரு பதினோரு முறையாவது இந்த நான்கு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. அப்போ தெரிஞ்சுக்குவீங்க இதனுடைய அருமை பெருமை எல்லாத்தையுமே. இது உங்களுக்கு சொல்வதற்கு எளிதாக வந்துடுச்சு அப்படிங்கும்போது வேல்மாறல் புத்தகங்கள் கடையிலேயே வந்து ஒரு இருபது ரூபாய்க்கே வந்து கிடைக்குது. அதை வாங்கி வச்சு நீங்கள் வந்து படிக்கலாம். இல்லைன்னா கூகுளில் கூட நீங்கள் வந்துட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வரும். அதில் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சும் வந்து படிக்கலாம். அந்த அதிசக்தி வாய்ந்த வரிகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் வந்து காட்டுறேன், நானும் வந்து பாடி காட்டுறேன். இது மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பொறுமையாக கூட சொல்லலாம், அவசரமாக சொல்லணும், வேகமாக சொன்னால் தான் பலன் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் இல்லை. இப்போ சொல்கிற மாதிரியே வந்துட்டு கூட நீங்கள் சொல்லலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. இதுதாங்க அந்த பாடல் வரிகள். நான் முன்பே சொன்ன மாதிரி தான் தினந்தோறுமே சொல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த திதி மற்றும் நட்சத்திரங்கள் வரும்போதாவது கண்டிப்பாக வந்து சொல்லுங்க. இதை நீங்கள் சொல்லும் போதே இன்னைக்கு மட்டும் குறைஞ்சது ஒரு பதினோரு முறை சொல்லி பாருங்க.
சொல்லும் போதே அப்படியே உடம்புல வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகள் உருவாகிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இந்த மந்திரத்தை வந்து சொல்லக்கூடாது. நம்மளுடைய உடல் தூய்மை, உள்ள தூய்மை ரெண்டுமே வந்து இதுக்கு முக்கியம். அதே போல் வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லக்கூடாது. இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து எங்களை சொல்ல சொல்கிறீங்களே, அப்போ நடுவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது நாங்கள் எப்படி தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் அந்த நாட்களை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. முடிஞ்சால் ரொம்ப கஷ்டமான கோரிக்கை அது நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாட்களும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் அசைவம் வந்து செஞ்சு கொடுத்துருங்க. அதன் பிறகு நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் சாப்பிடாம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து இதை நீங்கள் சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமாக இருக்குது அப்படின்னா அந்த பீரியட்ஸ் டைம் வந்து இப்போ உங்களுக்கு ஃபைவ் டேஸ் வரைக்கும் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த நாட்களை மட்டும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஆறாவது நாளாக வரும் இல்லையா, அதுலேருந்து கூட நீங்கள் வந்துட்டு கணக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா சில விஷயங்களை வந்துட்டு நம்மளால் மாற்ற முடியாது. இப்போ அசைவம் வந்து நாம் சாப்பிடாம வந்து விரதம் இருக்கலாம், மந்திரங்கள் சொல்லலாம். ஆனால் வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் குழந்தைங்களும் வந்துட்டு என்னடா அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் இப்படியே பூஜை புனஸ்காரங்கள்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஒரு சலிப்பு ஏற்படக்கூடாது. அதனால் நீங்கள் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருங்க. ஆனால் நீங்கள் மட்டும் வந்து சாப்பிடாம சொல்லி பாருங்க. ரொம்ப பெரிய கஷ்டமான பிரச்சனைகள் இருக்குது, இதை என்னால் தீர்க்கவே முடியாதுன்னு நீங்கள் நினச்ச பிரச்சனை கூட அப்படியே வந்து சரியாயிரும். அது ஒரு மேஜிக் மாதிரி வந்து நடக்கும். இது உங்களுடைய அனுபவத்தால் தான் வந்து உணர முடியும். எனக்கு வேலை கிடைக்கல, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, சொந்தமாக வீடு இல்லை, கடன் பிரச்சனைன்னு என்னென்னவோ பிரச்சனைகளை நீங்கள் அனுதினமும் வாழ்க்கையில் வந்து சந்திச்சுட்டே இருக்கிறீங்க இல்லையா? இதுலேருந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த வேல்மாறல் வந்து நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து படிங்க. அந்த அறுபத்தி நாலு பாடல்களையும் பாடுறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதுதான் வந்து முழுமையான விளக்கம். இது வந்து எனக்கு உச்சரிப்பு சரியாக வராதுன்னு சொல்கிற சகோதரிகளுக்காக பவர்ஃபுல்லான இந்த நாலு வரியை மட்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் இந்த நாலு வரியை சொல்லும்போது அதற்குண்டான பலனாவது நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் வந்துட்டு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இதை சொல்லி பாருங்க, உங்கள் வாழ்க்கையிலும் மேஜிக் வந்து நடக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முழு தெளிவான விளக்கத்தோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.